நல்ல விஷயம் எல்லாமே கசப்பாக தான் இருக்கும். இந்த வேப்பிலைச்சாறு மாதிரி. அதாவது பார்த்திங்கன்னா வேப்பிலையில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன குழந்தையில நம்ம இந்த காப்பி டீ எல்லாம் கேட்டு அடம் பிடிப்போம், நிறைய வேணும்னு. அந்த மாதிரி நல்ல விஷயமா இருக்கும், ஆனால் கசப்பாக தான் இருக்கும். நிறைய ஒரு அளவு நம்மளால் குடிக்க முடியாத அளவு குடிச்சிருங்க. குழந்தைகளுக்கும் கொடுங்க. வயிற்றில் உள்ள புழு பூச்சி இந்த தொல்லையே இருக்காது. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். இயற்கையாக கிடைக்கிற நல்ல மருந்து வேப்பிலைச்சாறு. நானும் குடிக்க போகிறேன். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வரேன். இல்லை நம்ம அந்த காப்பி டீ இந்த மாதிரியா ரசித்து குடிப்போம். அதுக்காக நான் காட்ட போகிறேன் சாம்பிள் எப்படி ரசித்து குடிக்க போகிறேன். இது சும்மா உங்களுக்கு சாம்பிள் காட்டுவேன். நான் ஃபுல்லாகவே கடகடன்னு குடிச்சிட வேண்டியதான். எல்லோரும் குடிக்க முடியாது இவ்வளோ கசப்பை. குடிச்சு முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ட்ராப் தான் இருக்குது, அதையும் குடிச்சிருவேன். கொஞ்சம் இல்லை, ரொம்ப கசப்பு. கசப்பு என்றைக்குமே நல்லது. பாகற்காய் இந்த மாதிரியாக இயற்கையாக கிடைக்கிற கசப்பு பொருட்களை நிறைய சாப்பிடுங்க. வேப்பிலைச்சாறு தொடர்ந்து ரொம்ப குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் மாதத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி குடித்தா போதும். இதையும் மிச்சம் வைக்காமல் குடிச்சிடணும்.